எல்லாருக்கும் வணக்கம். எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. சரி, ஓகே. ஃபஸ்ட்டு ப்ரொடியூசர் ஸ்ருதி பிரமோதுக்கு நான் thanks சொல்கிறேன். அப்புறம் படத்தை பற்றி என்ன சொல்லுன்னா, படத்தை ரவி சார் பார்த்துட்டு அவர் வாங்கிட்டாருன்னா அப்போ பார்த்துக்கோங்க, படம் நல்லா இருக்குன்னு தானே அர்த்தம். ஸோ அப்புறம் ஃபஸ்ட் ரொம்ப நாள் கழிச்சு இப்படி ஒரு டான்ஸ் படம் வருது. ஃபஸ்ட்டு விஜய் எனக்கு கதை சொல்லும் போது கதை சொல்லலை, இப்படி ஒரு ஐடியா இருக்குன்னு சொன்னார். நான் சொன்னேன், வச்சு யோசித்தேன். யோசித்து நான் சொன்னேன், விஜய் பண்ணால் நம்ம அந்த லெவல் பண்ணோம், இல்லை வேணாமே நீங்களும் பண்ணாதீங்க அப்படின்னு. எந்த லெவல் சார்? ஒரு india லெவலில் இருக்கணும், அப்போ தான் நம்ம பண்ணோம் அப்படின்னு. அப்படியே சார் அப்படியே பண்ணலாமா சார், என்ன சார் பண்ணோம் அதுக்குன்னு? இல்லை, the best dancers இன் கன். சார் என்ன மாதிரி கதைன்னா, சார் நீங்களும் சின்ன பசங்க மாதிரி அப்படின்னா சின்ன பசங்க எங்கெங்கே பெஸ்ட்டு இருக்காங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து பண்ணால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு. அப்படியே பண்ணலாம் சார் அப்படின்னாரு. அதனால தான் தித்யா எல்லாருமே ஆல் ஓவர் the India அவர் போயிட்டு ஃபுல்லாக செலக்ட் பண்ணி பண்ணார். ஃபஸ்ட்டு devi பண்ணும்போதே அவர் ரொம்ப கஷ்டம் சார், ரொம்ப கஷ்டமான படம், தமிழ் தெலுங்கு ஹிந்தி அப்படின்னு. அப்புறம் இந்த படத்தில் அதை விட கஷ்டப்பட்டார், மைண்ட் வைஸ் ஃபிசிக்கலி ஆல்சோ ரொம்ப கஷ்டப்பட்டார். விஜய் வந்து இப்போ இனிமேல் வந்து நல்ல டைரக்டரு அப்படி எல்லாம். விஜய் ரொம்ப நல்லா இல்லை, அதனால எங்களுக்கும் அவருக்கும் செட் ஆச்சு. ஃபஸ்ட்டு devi 2, ஐ மீன் devi பண்ணேன், இப்போ இந்த படம், இதுக்கப்புறம் நாங்கள் devi 2 கூட பண்ண போகிறோம். இவ்வளோ நல்லா ஆள் கூட, ரொம்ப நல்லா இல்லை அவர் என் கூட பண்ணுற, நான் இவ்வளோ நல்லா ஆளாக இருப்பேன் பாருங்கள். அதே மாதிரி சாம் பற்றி சொல்லணும்னா devi கூட அவர் தான் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன், இல்லைங்களா? அப்படி தானே? ஆமாம். ஸோ அந்த காம்பினேஷன் இந்த படம் அவரை கலக்கிட்டார். ஸோ நெக்ஸ்ட் வந்து இங்கேயும் சார் இருக்கார், எல்லாம் ஒரு இந்த படம் ரொம்ப, நான் நேற்று கூட படம் பார்த்தேன். நான் படம் பார்த்துட்டு எனக்கு தெரியும் என்ன ஷார்ட், நெக்ஸ்ட் ஷார்ட் என்ன வரப்போகுதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் கூட இங்கே அடிக்குது. அவ்வளோ படம் நல்லா இருக்கு ரொம்ப. I think AL விஜயோட பெஸ்ட் பிக்சர் இந்த படம். நான் சொல்லியிருக்கேன், இதுதான் பெஸ்ட் படம் விஜய், ஏஎல் விஜய் நல்ல படம் பண்ணியிருக்கீங்க, but this the best movie, director படம் இது அப்படின்னு நான் சொன்னேன். அப்புறமா ஒரு ஒருத்தராக வர்றேன். அப்புறமா நம்ம ராஜேஷ் ஆர்ட் டைரக்டர், இன்னைக்கு தான் தெரியும் ஒரு ஆர்ட் டைரக்டர். நான் இவ்வளோ நாள் ஆர்ட் அசிஸ்டன்ட் நினச்சிட்டு இருந்தேன், பாவம் அவ்வளோ ஓடி ஆடி பண்ணிட்டு இருந்தார். நல்லா பண்ணியிருந்தார், சூப்பராக பண்ணியிருந்தார் ராஜேஷ், ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார் ஆர்ட் டைரக்ஷன். அப்புறம் எடிட்டர் ஆண்டனி, அவரை பற்றியெல்லாம் இனிமேல் என்னத்தை சொல்கிறது. அந்த Aishwarya Rajesh அவங்க அப்படியே பிரமிச்சு போய் என்னை பார்த்து, அந்த மாதிரிலாம் எனக்கு தெரியல, ஷூட்டிங் ஸ்பாட்டில் சாதாரணமாக சைலண்டாக நோட் பண்ணீங்களா? ஓகே, சரி. அதான் நான் சொல்லிகிட்டே இருப்பேன் எல்லாருக்கும், நீங்கள் வந்து நல்ல டான்ஸர் தானே, என்னங்க ஆடவே மாட்டேன்றீங்க, பர்ஃபார்மன்ஸ் சரி ஓகே அதையும் பண்ணுங்க இதையும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் நம்ம படத்துலையும் டான்ஸ் இல்லைங்க அப்படின்னு பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாகவே கொடுத்துட்டாங்க. And first time acting with Sophie also ஜாலியாக இருந்துச்சு. ஐ மீன் நல்லா பண்ணியிருக்காங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. அப்புறம் வேறு யார்? பரேஷ், அப்புறம் கோரியோகிராஃபர்ஸ் 2 பேர் இருக்காங்க, பரேஷ் அண்ட் ரோயல் சொல்லிட்டு. பெண்டு நிமிந்துச்சு அவங்களுக்கும் பசங்க. என்னன்னா அந்த லெவலில் இருக்கணும், ஏதாச்சும் கொஞ்சம் லைட்டாக ஈஸியாக பண்ணால் கூட நான் போய் சொல்லுவேன், இந்த பொண்ணு நல்லா ஆடும், இன்னும் கஷ்டமாக இன்னும் ஏற்றுங்க, பாரை ஏற்றுங்க, பாரை ஏற்றுங்க, இன்னும் நான் இல்லை கஷ்டம் கொடுத்துங்க அப்படின்ட்டு. அப்புறம் இந்த பொண்ணெல்லாம் நாங்கள் ஒரு பாட்டு பண்ணிட்டு இருந்தோம். இதில் பாட்டுன்னு சொல்ல முடியாது, அது சாங்குன்னு சொல்ல முடியாது, இதில் ஒரு மாதிரி டைலாக்குக்கு இன்றைக்கி தான் யூடியூப்பில் நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். அது இப்போ பார்த்தீங்கன்னா ஏன் அசைக்கிறாய், ஏன் அசைக்கிறாய் அப்படின்ட்டு. அது பார்த்தீங்கன்னா அந்த நான் இவங்கெல்லாம் ரிஹர்சல் பண்ணிட்டாங்க, நான் ரிஹர்சல் போனேன், அதனால் என்னால் ரிஹர்சல் பண்ண முடியல, என்னவோ நான் உட்காந்துக்கிட்டே இருந்தேன், இன்னும் தெரியல பாடி பெயின் 4 நாள். அப்புறம் ஷூட்டிங்கில் பண்ணால் இவங்கெல்லாம் 5 டேக் 4-5 டேக் ஆகுது எனக்கு. ஆனால் இந்த பொண்ணு மட்டும் ஃபுல்லாக நான் நடுவில் நிறுத்திட்டு பார்த்துட்டு இந்த பொண்ணு மட்டும் ஃபுல் மூமெண்ட் ஆடி கரெக்டாக நிற்கும். நான் அப்படியே பார்ப்பேன், கேட்டு ஒன் மோர் பண்ணிக்கோங்க சார், நோ ப்ராப்ளம், பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லும். அதாவது கொஞ்சம் விட்டோன்னா அப்படியே சாப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்புறம் ஒன்ஸ் நமக்கெல்லாம் வந்து கம்ப்யூட்டரில் நமக்கு நிறைய டிஸ்ட்ராக்ஷன் இல்லையா, அது இது அப்படி இப்படின்ட்டு. பட் அவங்களுக்கெல்லாம் டிஸ்ட்ராக்ஷன் இல்லை. ஒன்ஸ் கம்ப்யூட்டருக்குள்ளே போயிடுச்சுன்னா ஆரம்பித்தா ரைட்டாக தான் இருக்கும், அவ்வளோதான். இவங்க மட்டும் இல்லை, இவங்க டூப் அந்த 12 பசங்களும் நீங்கள் படத்தை பாருங்கள், டான்ஸ் ஐ மீன் டான்ஸ் மட்டும் இல்லை, அளவு கூட வச்சுருக்காங்க, நம்மளை அளவு கூட வச்சுட்டாங்க. எக்ஸ்ட்ரானரியான படம். நான் எனக்கு தெரிஞ்சு அப்புறம் சலங்கை ஒலி வந்திருக்கு டான்ஸ் படம்னா, அந்த லெவல் இல்லை, சலங்கை அளவுக்கெல்லாம் நம்ம சொல்ல முடியாது, அது வேறு லெவலு. பட் டான்ஸ் படமாக இதுவும் உங்களுக்கு பிடிக்கும் I think. ஏன்னா ஹார்ட் ஒர்க் அவ்வளோ இருக்குது இந்த படத்தில், அவ்வளோ ஹார்ட் ஒர்க் விஜயும் அவங்க டீமு, இந்த பசங்க. நம்ம 100% பண்ணியிருக்கோம்னா இந்த பசங்கள்லாம் ஒரு 300%, விஜய் 500% அவ்வளோ பண்ணியிருக்காரு, எல்லாருமே டெக்னீஷியன்ஸ் எல்லாம். ஸோ அவங்களுக்காகவாச்சும் இந்த படத்தை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஜாலியான படம். Thank you.